அல்லாஹ்விடத்திலே துஆ செய்ய வேண்டும் என்று சொல்லுவார்கள். விதியை மதியால் வென்று விடலாம் என்று சொல்லுவார்கள். வசனம் தவறு. விதியை துஆவால் மாத்திரம்தான் வெல்ல முடியும். அதுதான் இஸ்லாம். ஒரு துஆவை சொல்லித் தருகிறார்கள். அல்லாஹும்ம யா முஸர்ரிஃபல் குலூப் சர்ரிஃப் கல்பி அலா தீனிக். யா அல்லாஹுவே, உள்ளத்தை புரட்டுபவனே, என்னுடைய உள்ளத்தை மார்க்கத்தின் பால் புரட்டுவாயாக என்று அல்லாஹ்விடத்திலே நாம் மன்றாட வேண்டும். அல்லாஹ் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மனிதனுடைய இதயத்தையும் தன்னுடைய இரண்டு விரல்களுக்கு நடுவிலே வைத்திருக்கிறான். அந்த இரண்டு விரல்களையும் நன்மையின் பக்கமும் தீமையின் பக்கமும் புரட்டுகிறான். நாம் அல்லாஹ்விடத்திலே, யா அல்லாஹுவே, என் உள்ளத்தை பாவத்தின் பக்கம் புரட்டி விடாதே, என்னை பாவத்திலிருந்து பாதுகாத்து விடு என்று அல்லாஹ்விடத்திலே நாம் இருகரம் ஏந்தி மன்றாட வேண்டும்.